Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks இன்னைக்கு ஆஃபர்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்க வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணாலும் சரி, சின்ன ஷாப் வச்சு வியாபாரம் பண்ண இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷன்ஸும் சரி, டிசைனும் சரி, ரேட்டும் சரி, எக்கச்சக்க சூப்பராக இருக்கும். அதாவது சூப்பர்னா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். ஸோ நான் ரெகுலராக வீடியோ போடும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இவ்வளோ சீப்பாக யாரும் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு ரேட் கொடுத்துட்டு இருப்பேன். இது எல்லாமே ரீட்டைல் ரேட்டு, ஹோல்சேல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ரேட் கம்மியாக இருக்கும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கண்டிப்பாக நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. அப்புறம் நம்ம வீட்டில் விசேஷம் எது இருந்தாலும் சரி, பட்டு சாரி எடுக்கிறதாலும் சரி, இல்லை கிஃப்ட் கொடுக்குற சாரி இருந்தாலும் சரி, எது வந்தாலும் தாராளமாக நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வாங்க. நீங்கள் எந்த ஊருக்குமே அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் எந்த ஊரில் போய் எடுக்க போறீங்களோ, ஸோ அதை விட ஒரு சாரிக்கு நான் ஐம்பது ரூபா நூறு என்னால் கம்மியாக கொடுக்க முடியும். அதை நான் சேலஞ்ச் ப்ரைஸாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்னேகா சில்க் சாரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கலர் அவைலபிள், திருப்பி ரீஸ்டாக் வந்திருக்கு, அது நான் காமிக்க போறேன். அது போக சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிற பிராண்டட் விப்புல் சாரியில டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அதுவுமே கொண்டு வந்திருக்கு. இது உங்களோட ஃபேவரட்டான சாரினே சொல்லலாம். ஸோ அதுதான் இப்போ ஒன்றா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்னேகா சாரியை பார்த்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சிந்தட்டிக் சாரியை பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோ ஒரு சாரியை பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேகா சில்க். ஸோ இது ஏன் ஸ்னேகா சில்க் அப்படின்னா கொஞ்சம் ரிச்சான ஒரு பேட்டர்ன் வேர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டைல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ பிளைன் சாரியில ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இருக்கும். செம்ம அழகான ஒரு ஹை கிளாஸான ஒரு டிசைனே சொல்லலாம். நல்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே யூனிக்காகவும் இருக்கும். டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ இதுல உள்ள கலர்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிச்சிடறேன் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, கிரீன் கலரு. ஸோ இந்த கலர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் இந்த பேரட்டுக்கு இந்த ஒரு பெப்சி ப்ளூ காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு சேர் எடுக்கிற ஒரு ஷிப்பிங் வரும் ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு, ப்ளூ கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டார்க் ப்ளூ கலருக்கு அழகான ஒரு ஒயிட் கலர்ல ஒரு முந்தானி மாதிரி கொடுத்துருக்காங்க பார்டர். ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கும். வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்கிறது ரொம்பவே ரீசனபிளான ரேட்ல. அதுவும் இந்த குவாலிட்டி, அதாவது சாஃப்ட் குவாலிட்டியில கண்டிப்பா இந்த ரேட்டு கிடைக்காது. ஸோ மடமடப்பா இருக்கும், இல்லைன்னா கசங்கி இருக்கும். இது அப்படி கிடையாது. ஃபினிஷிங் சரி, டசல்ஸோட ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். டீசென்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரி. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, நல்ல ஒரு என்ன கலர் சொல்லலாம், ஒரு ஒரு வயலட் கலர்னு சொல்லுவாங்க. வயலட் இல்ல ஒரு பர்பிள், இந்த கலர் வந்து வாடாமல்லி கலர்னு சொல்லுவாங்களா. ஸோ அந்த கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பிங்க் கலர்ல உங்களுக்கு பார்டரோட கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு கலெக்ஷனு. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் பார்த்துடலாம். ஸோ அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் மாந்துளிர் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு கியூட்டான ஒரு டிசைனு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. டபுள் ஷேட் கலர்ல கிரீன் கலருக்கு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. பியூர் சில்க் சாரி கொடுப்பாங்களா, ஸோ அந்த காம்பினேஷன்ல இது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு நல்ல ஒரு டபுள் ஷேட் கலரு, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க.
ஸோ பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்கு. அந்த டபுள் ஷேடுக்கு அந்த பிங்க் கலர் காம்பினேஷன்ல செம சூப்பரான ஒரு மேஜிக் பிரைஸ்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு சாரி. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் பொறுத்தரேன். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு கியூட்டான ஒரு டிசைன், ஒரு கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு ஆனந்தா ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. கலெக்ஷனும் சரி டிசைனும் சரி நம்மளை அடிச்சுக்க யாருமே கிடையாது. ஸோ அவ்வளோ அழகா டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு மெரூன் கலர். ஸோ வாவ், என்ன அழகா இருக்கு பாருங்க. ஒரு மெரூன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெரூன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் மிக்சிங் ஆனால சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு பிங்கிஷ் மெரூன் கலர் ஷேட்ல கொடுக்குது உங்களுக்கு. வேர் பண்ணும்போது அவ்வளவு ஷைனிங் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கோல்டன் கலர் மாதிரி ஒரு அழகான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு அருமையான ஒரு பெப்சி ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலரு ஒரு அழகான ஒரு கோல்டன் கலருக்கு அழகான ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு அழகா இருப்பாங்க, செம்ம கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குனு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன் மட்டுமே. ஸோ ஃபைனல் கலர் ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டான ஒரு கலர் பாருங்க. ஆஷுக்கு வந்து பிளாக் கலரு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே பிடிச்ச பிடிக்கக்கூடிய கலர்னா கண்டிப்பா இதை சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் இந்த ash with black colour combination, செம்ம கிளாஸான ஒரு கலரு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்னேகா சில்க் சாரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே. ஸோ அடுத்தது பாருங்க அழகான டசர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ல டசர் பிரிண்ட்ல ஒரு அழகான ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு பாருங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆக்சுவல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் அந்த ரேஞ்ச் உள்ள பியூர் டசர் உங்களுக்கு இப்போ ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்றவங்க புக் பண்ணிக்காங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ அதுலயே பாருங்க அழகான சின்ன சின்ன பூ வாங்குறவங்களும் வாங்குறவங்களும் வாங்கிக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு காட்டன் சாரி. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஓணத்துக்கு ஸ்பெஷலா வந்திருக்கு உங்களுக்கு. சின்ன சின்ன பூ போட்டு ஒரு அழகான ரிச் பல்லுவோட அழகா வந்திருக்கு, பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு. ஸோ இதுவுமே உங்களுக்கு காட்டன் சாரி வெறும் முன்னூத்தி ரூபா தான் வரும். ஸோ டசர்ல பாருங்க அழகான ஒரு ப்ளூ கலர் ஒன்று இருக்கு பாருங்க, அதையும் காமிச்சிடுறேன். ஸோ ஒரு அழகான ஒரு டசர் இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, நல்ல ஜரி பார்டரோட. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ஃபேன்சி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க காட்டன் சாரி. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க ஒரு காட்டன். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அதுல ப்ளூ கலர் இருக்கு பாருங்க. ஸோ எத்தனை கலர் அவைலபிள் இருக்கு பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அழகான டசல் பார்டரோட சூப்பரான ஒரு டிசைனு. ஸோ இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் தான். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ ஃபைனல் கலர் ஒரு அழகான நகாப்பழ கலர் வந்திருக்கு. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் எல்லாமே உங்களுக்கு த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு ப்ளூ கலர் ஒன்று இருக்கு. ஸோ அந்த கலரையும் காமிச்சிடறேன் பாருங்க. குட்டி குட்டி பூ போட்டது. ஸோ நிறைய பேர் குட்டி பூ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ காட்டன்ல சின்ன பூ போட்டு உங்களுக்கு பெரியவங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கு போட்டு போட்டு முடிச்சுட்டு இதுல எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பிராண்டட் விப்புல் சாரி, விஷால் சாரி, அதை நம்ம பார்க்க போறோம். ஸோ ஆல் மிக்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. கார்டன்ல இருந்து, கிரேப் சில்க்ல இருந்து, ஜார்ஜெட்ல இருந்து, சிஃபான்ல இருந்து எல்லா சாரியுமே உங்களுக்கு மிக்ஸ்ல இருக்கு. ஸோ எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அதுவுமே உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்கு பொறுத்தரேன். ஸோ ரெண்டு சாரி எடுக்கிற ஒரு ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா வரும். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த சாரி ஒன்று நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். இது இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபாரின் சாரின்னு சொல்லுவாங்களே, அந்த கீழே வந்து பாத்தீங்கன்னா அழகான அந்த கம்பி சாரி போட்டிருப்பாங்க, கம்பி ஜரி போட்டிருப்பாங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தரேன். இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீன்ல வித் ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்காக நான் போட்டு தரேன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. செம்ம அழகான ஒரு கார்டன் சாரி. ஸோ கியூட்டா இருக்கும் சாரி பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த ஷைனிங்கோட டிசைன் பாருங்க. டசல்ஸோட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா விற்கக்கூடிய இந்த டசல் சாரி வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்பவுமே இதே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் பொறுத்தவரை ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ஒரு சூப்பரான ஒரு சாரிமா, டிசைனர் கலெக்ஷன். என்ன அழகா இருக்கு பாருங்க. ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் எம்ஆர்பி உள்ளது. ஸோ இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி. செம்ம அழகான கல்யாணி, ஒரு டிஃபரெண்டான ஒரு காம்பினேஷன், டிஃபரெண்டான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குனு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. டிசைனர் கலெக்ஷனுமே உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிற பாருங்க. இது ஒரு டிசைனர் கலெக்ஷன்ல பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், இது வந்து பாத்தீங்கன்னா சாரி. ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்து காமிச்சிடறேன் பாருங்க. ஸோ ஒரு எல்லோ கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்காக பொறுத்தரேன். ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பியூர் கார்டன்ல ஸோ எவ்வளவு அழகா கொடுத்துருக்கான் பாருங்க. அந்த கலர் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, செம்ம அழகா இருக்கும் சாரி. இந்தா சூப்பரான ஒரு கார்டன் சாரி. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் ஒரிஜினல் ரேட்டே வேற. ஸோ உங்களுக்காகவே இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு பேட்டர்ன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. செம கியூட்டா இருக்கும் சாரீஸ். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகான ஒரு சாரி பாருங்க, செம சூப்பரா இருக்கும். ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா வாஷபிள் குவாலிட்டி, ஆறு முப்பது மீட்டர் உள்ள குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா just six ninety five C three two ninety five range வரும். ஸோ அடுத்தது கார்டன்ல பாருங்க. ஸோ அழகான கிறிஸ்டல்ல ஒரு சூப்பரான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே just two ninety five range தான் வரும்.
ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா செம்ம டிஃப்ரெண்டா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு அருமையான ஒரு ஒரு வயலட் ப்ளூஷ் கலர்ல உங்களுக்கு மிக்சிங் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டி, காட்டன் பேஸ்டு உள்ள ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். டசர் சில்க் மாதிரி இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே ரேட் தான் வரும். ஸோ அடுத்து காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கார்டன் சில்க் சாரியில பாருங்க, அந்த கம்பி ஜரி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு கிளாத்துமா, நல்ல ஒரு பியூர் ஜார்ஜெட் சாரி வேர் பண்ண அந்த ஸ்டைல் உள்ள சாரி தான் இது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு மேல உள்ள சாரி, உங்களுக்காக தான் இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு சில்க் சாரியில பாருங்க, ஒரு pure printed silk saree. So எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸான ஒரு சாரி. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு light blue colour, greenish blue கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான கிரீன் வித் ஒரு அருமையான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். வாவ், எப்படி இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷனும் சரி, இந்த டிசைனும் சரி, அவ்வளவு ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க, செம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல டிசைனர் கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா விற்கக்கூடிய சாரி இப்ப இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வித் ஸ்டோன் பார்டரோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல உள்ளது. ஸோ ரெகுலர் சாரி கிடையாது. ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்காங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் அந்த ஸ்டோன்லாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம அழகான saree, pure navy blue jacquard பார்டரோட. So அங்க பாருங்க டசல்ஸ் இதெல்லாம் பாருங்க, வேணினால் பிராண்டு எல்லாத்துக்குமே தெரியும். வேணினால் பிராண்டு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் விற்கக்கூடிய சாரி இப்ப இதுவுமே உங்களுக்காகவே ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம், வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸோ டிசைனர் கலெக்ஷன்ஸும் வந்துருச்சு பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பியூர் டிசைனர் கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் வரும் வித் பிளவுஸோட. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, டசல்ஸோட சூப்பரா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டான ஒரு டிசைன் பாருங்க, செம்ம அழகா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு சாரி. இது எல்லாமே இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ அடுத்தது சிமிச்சுல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க, சிங்கிள் பீஸ் கலெக்ஷன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், இது வந்து பாத்தீங்கன்னா சாரி. செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் வரும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டான ஒரு கிளாத் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சில்க் கார்டன் சொல்லுவாங்க. ஸோ குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியா இருக்கும். டிசைன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான டிசைன். அதுவும் அந்த ப்ளூ அந்த எல்லோ கலருக்கு அந்த ப்ளூ காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். பார்டர் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ சாஃப்ட் மெட்டீரியல்ல ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு டிசைன் கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இப்பதான் நானே கெட்டியே ஓப்பன் பண்றேன். பியூர் சிஃபான்ல ஒரு அழகான ஒரு வெயிட்லெஸ் மெட்டீரியல் சொல்லுவாங்களே, அந்த ஒரு கொழு கொழு மெட்டீரியல் போட்டிருக்காங்க. செம சூப்பரா இருக்கும். ஒரு சின்ன பார்டர் யாருக்காவது வேணா கண்டிப்பா புக் பண்ணிக்காங்க. அதுலயும் ஒரு சின்ன சின்ன ஸ்டோன் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ்க்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கலர் இருக்கு பாருங்க.
பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. அந்த கலர் டிசைன்ஸ் எல்லாம் செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பாருங்க பியூர் கிரேப்பு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகான ஒரு கலர் பாருங்க, சூப்பரான ஒரு கிரேப்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸா இருக்கும். ஸோ லைட் பிங்க் கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு pure crepe seven fifty range விற்கக்கூடியது. இப்போ உங்களுக்காக just two ninety five range வரும். ஸோ அடுத்தது காமிக்கக்கூடிய கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ அதுலயுமே டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. Just two ninety five range வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே காஃபி ப்ரௌன் கலரு, இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பேட்டர்ன்ல ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் ஒரு பிரவுன் கலர்ல ஒரு நல்ல ஒரு சின்ன சின்ன லீஃப் போட்ட மாதிரி ஒரு கியூட்டான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ்க்கு செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ அடுத்தது பாருங்க அழகான ஒரு ப்ரோசால. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், நல்ல ஒரு டிசைன் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கிளாத்து, இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. சேம் அதே ரேட் உங்களுக்காக நான் போட்டு தரேன். ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு ஒயிட் சாரி தான். ஸோ இங்கே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல கொழு கொழுன்னு கேட்பரி சில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டஃபே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. செம்ம quality, two ninety five range வரும். ஸோ அமர்தீப் பிராண்ட் அதுவுமே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதுவுமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. அமர்தீப் உங்களுக்கு தெரியும். ஸோ இங்க இருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நேம் போட்டிருக்கும் பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு ரேட் அதே ரேட் தான் வரும். அமர்தீப்ல வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மேல வரும். ஸோ இதுவுமே உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். ஸோ அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு பியூர் எல்லோ, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு எல்லோ கலர்னு சொல்லலாம். அவ்வளவு அழகான ஒரு டிசைனு பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும், அட்டகாசமா இருக்கும் அந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே. ஸோ இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just two ninety five range வரும். ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. செம்ம அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு பியூர் கிரேப்பு, ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலெக்ஷன்ல கியூட்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சேம் இதே ரேட் தான் வரும் உங்களுக்கு. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இங்கே வந்து ஸோ இங்கே பாருங்க டூ நைன்டி ஃபைவ் சாரி பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே ஹெவி ரேஞ்ச் விற்கக்கூடியது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தௌசண்ட் நைன்டி ஃபைவ் போட்டிருப்பாங்க. ஸோ இதுவுமே உங்களுக்காக அந்த ரேட் தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது பாருங்க அழகான பார்டர் ஸ்டோனோட இருக்கு பாருங்க. ஸோ இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷனுமே நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. பார்டர் ஸ்டைலோட டசல்ஸோட உங்களுக்கு அந்த ரேட் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கலர் இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃபரெண்டான ஒரு மேஜிக் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க டிஜிட்டல் ஸ்டைல்ல. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல கிரீன் கலருக்கு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே உங்களுக்காக ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகான ஒரு கலர் பாருங்க. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்ல நல்ல ஒரு சின்ன ஜரி பார்டரோட ஒரு அழகான ஸ்டோன் டைப்போட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.